அனைவருக்கும் ஐஸ்வர்யாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற பதிவு பங்குனி உத்திரத்தை பற்றியது. பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது தமிழ் மாதத்தில் வர பன்னிரெண்டாவது மாதம். அதே மாதிரி உத்திரமும் பன்னிரெண்டாவது நட்சத்திரம். இந்த இரண்டும் சேர்ந்து பௌர்ணமி திதியும் வர நாள் ரொம்ப விசேஷமான நன்னாள். இந்த நாளில் நடந்த சிலவற்றை நாம் புராணங்கள் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? இந்த நாள் முருகனுக்கு மட்டும் இல்லாமல் சிவபெருமான் விஷ்ணுக்கும் உகந்த நாளாக உள்ளது. மன நிம்மதியான வாழ்க்கைக்கும் திருமணம் தடைப்பட்டாலும் அதை சீக்கிரமாக நடக்கவும் இந்த நாளில் விரதம் இருந்து இறைவனை வழிபட்டால் நினைத்த காரியங்கள் கைகூடும் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் காஞ்சிபுரம் வரதராஜ ஆலயத்தில் பெருந்தேவி தாயார் சந்நிதியில் ஸ்ரீதேவி, பூதேவி, ஆண்டாள், மலையாள நாச்சியார் மற்றும் பெருந்தேவி தாயாரோட நம் perumal அருள் பாலிக்கிறார். இந்த நாளில் நம்ம பாரத தேசத்தில் இருக்கிற எல்லா புனித தீர்த்தங்களும் திருப்பதியில் உள்ள எட்டு தீர்த்தங்களில் ஒன்றான தும்புரு தீர்த்தத்தில் இணையிறதா ஸ்ரீமத் பாகவதம் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். முருக பக்தர்கள் ஆறுமுகனுக்கு தேர் இழுப்பது, காவடி எடுப்பது, palabishekam செய்யறதுன்னு தன்னோட நேர்த்தி கடனை செய்கிறாங்க. பங்குனி உத்திரத்தோட சிறப்பை நான் உங்களுக்கு இரண்டு கதைகள் மூலமாக சொல்ல போகிறேன். அதில் முதலாவது, சிவபெருமான் தியானத்தில் இருந்தப்போ மன்மதன் சிவனோட தியானத்தை கலைச்சதாகவும் தன்னோட நெற்றிக்கண்ணை திறந்து சிவபெருமான் மன்மதனை சாம்பலாக்கினாராம். இதனால சோகத்தில் இருந்த தேவர்களை ஆறுதல் படுத்த சிவபெருமான் பார்வதி தேவியை மணந்ததாக தகவல். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீராமர் சீதையையும் முருகர் தேவசேனாவையும் கரம் பிடித்த நாள் பங்குனி உத்திரம் நன்னாள். இதனாலேயே பங்குனி உத்திரத்தை கல்யாண விரதம், கல்யாண சுந்தர விரதம், திருமண விரதம்னு பல பெயர்களால் நாம் அழைப்பதும் உண்டு. இந்த நன்னாளில் நடந்த இன்னொரு புராணமும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அசுரர்களோட ஆணவத்தை அடக்க murugaperuman தன் தாய் தந்தையரை வணங்கி அசுரவதத்திற்கு தயாரானார். அந்த வழியில ஒரு மலை இருந்ததாம். அந்த மலை பெரிதாகி கொண்டே இருந்தது. இதை பற்றி நாரத முனிவரிடம் கேட்டார் murugaperuman. அதற்கு நாரதர், ஐயனே, இது அகத்திய முனிவரின் சாபத்தால் உண்டானது. கிரௌஞ்சன் என்ற பெயர் கொண்ட அரக்கனே இந்த மலையாய் உருமாறி இருக்கிறான்.
இந்த மலை வருவோரை துன்புறுத்துவதும் சீண்டுவதுமாக உள்ளது. இந்த மலை அருகே மாயாபுரி பட்டினம் என்ற நகரும் உள்ளது. சூரபத்மனின் தம்பியும் யானை முகம் கொண்ட தாரகாசுரன் என்ற அரக்கன் தேவர்களை கொடுமைப்படுத்துவதாக கூறினார் நாரத முனிவர். இதை கேட்ட murugaperuman வீரபாகுவிடம், நம் படையில் உள்ள பாதி வீரர்களை கொண்டு தாரகாசுரனின் படையை வீழ்த்திவிட்டு வா என்றார். வீரபாகுவின் படையும் தாரகாசுரனின் படையும் மோதிக்கொண்டது. அப்போது வீரபாகுவின் படையை சார்ந்த வீரகேசரியை தன் ஆயுதத்தால் மார்பில் அடித்தான் தாரகாசுரன். இதனை கண்ட வீரபாகு வெகுண்டு தாரகாசுரனை தாக்கினான். தாரகாசுரன் திரிசூலத்தால் வீரபாகுவின் மார்பில் குத்தியதும் வீரபாகு மயங்கி கீழே விழுந்தார். திரும்பி எழுந்து தாக்க முயன்ற போது தாரகாசுரன் எலியாக உருமாறி மலைக்குள் சென்று விட்டான். வீரபாகுவும் அவனது படைகளும் எலியை பின்தொடர்ந்தனர். மலை தன் வேலையை செய்ய ஆரம்பித்தது. இதனை எதிர்கொள்ள முடியாமல் தவித்தனர் வீரபாகுவின் படையினர். நாரதர் இதனை முருகப்பெருமானிடம் கூற உடனே murugaperuman தாரகாசுரனை வீழ்த்த முற்பட்டார். தாரகாசுரன் முருகனை சிறுவன் என்று ஏளனமாக நினைத்தான். murugan தாரகாசுரனை தாக்க அதிலிருந்து விடுபட மீண்டும் எலியாக உருமாறி மலைக்குள் புகுந்தான். சுற்றி நில்லாதே போ பகையே துள்ளி வருகுது வேல் என்ற வரிகளுக்கு ஏற்ப அன்னை பார்வதி தேவி தந்த வேலை கொண்டு அந்த மலையை அழித்தார் நம் murugaperuman. இவற்றையெல்லாம் அறிந்த சூரபத்மன் முருகப்பெருமானை அழிக்க தன் படைகளோடு சென்றான். அனைவரையும் வீழ்த்தினார் முருகர். தேவர்களையும் காத்தருளினார். இதனால் மகிழ்ச்சி அடைந்த தேவர்களின் தலைவன் தன் மகள் தேவசேனாவை முருகனுக்கு மணமுடித்து வைத்தார். இந்த வைபவம் நடந்தது திருப்பரங்குன்றத்தில். நடந்த தினம் பங்குனி உத்திரத்தில். எத்தனை சிறப்புகளை கொண்ட பங்குனி உத்திரத்தை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். இதனோடு தங்களுக்காக திருப்புகழையும் பாடி பதிவிட்டிருக்கிறேன். அதனையும் கேட்டு முருகனுடைய அருள் அனைவரையும் வந்து சேரட்டும். இந்த நாளில் நாம் நினைத்த காரியங்கள் கைகூட இறைவனை வழிபடுவோம். நன்றி. பக்தியால் யானுனை பல காலும் பற்றியே மாதிரு புகழ் பாடி, பக்தியால் யானுனை பல காலும் பற்றியே மாதிரு புகழ் பாடி, முத்தன்ன மாறனை பெருவாழ்வில் முத்தியே சேர்வதற்கருள்வாயே. முத்தன்ன மாறனை பெருவாழ்வில் முத்தியே சேர்வதற்கருள்வாயே.
உத்தமாதான சர்க்குணநேயா ஒப்பில்லா மாமணிகிரிவாசா. உத்தமாதான சர்க்குணநேயா ஒப்பில்லா மாமணிகிரிவாசா. வித்தகா ஞான சதினி பாலா வெற்றி வேலாயுத பெருமாளே. வித்தகா ஞான சதினி பாலா வெற்றி வேலாயுத பெருமாளே. வெற்றி வேலாயுத பெருமாளே. வெற்றி வேலாயுத பெருமாளே.